ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சிம்பிளான சூப்பரான சிக்கன் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வில் வந்துட்டு நான் வந்து குக்கர் வச்சுட்டேங்க. ஸோ இப்போ வந்துட்டு ஹீட் ஆகிடுச்சா பார்க்கலாம். ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இந்த டைமில் வந்துட்டு நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் ஆயில் சேர்த்துருக்கேங்க. ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆகிடுச்சுங்க. இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டை வகைகள் சேர்த்துக்கலாம். இப்போது பட்டை வகைகள் பார்த்தீங்கன்னா பொரிஞ்சிடுச்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹாஃப் கேஜி வந்து ரைஸ் எடுத்திருக்கேங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு மீடியம் ரெண்டு ஆனியன், பெரிய ஆனியன் வந்துட்டு மீடியம் சைஸ் எடுத்திருக்கேன். இப்படி நீள வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. ஆனியன் பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்துடுச்சு. இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பச்சை வாசனை போகணும். ஸோ அஞ்சு பச்சை மிளகாய் நான் வந்து கீரையில் காம்பு மட்டும் எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டு பெரிய தக்காளி வந்து நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து வணங்கட்டும். இப்போ தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நான் கொத்தமல்லி புதினா வந்து எடுத்து வச்சுருக்கேன், இப்போ சேர்த்துக்கலாம்.
நீங்கள் வந்து நான் ஹாஃப் கேஜிக்கு தேவையான பொருள் தான் இப்போ நான் சேர்த்துட்ருக்கேன். நீங்கள் வந்து ஒன் கேஜி உங்கள் ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ரைஸ் எடுப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து தக்காளி வெங்காயம் வந்து எடுத்துக்கோங்க. மசாலாவும் தான். இப்போ இந்த டைமில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நான் வந்து ஹாஃப் கேஜி ரைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நான் முக்கால் கிலோ வந்து சிக்கன் எடுத்திருக்கேன். ஸோ போட்டுக்கலாம். ஹாஃப் கேஜிக்கு ஹாஃப் கேஜி கரெக்டாக இருக்கும். ஸோ நான் வந்து முக்கால் கிலோ எடுத்தாச்சு. ஸோ போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். சிக்கன் சேர்த்துட்டு நம்ம வந்துட்டு நல்லா வதக்குறோம் இல்லையா, அப்போ தண்ணி விடும். ஸோ அந்தளவுக்கு வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம தயிர் சேர்க்கணும். ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுட்டு நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். தயிர் சேர்த்து வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா மசாலா, இது பிரியாணி மசாலா தான். நான் வந்து ஹாஃப் கேஜிக்கு வந்து இருபது கிராம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எவ்வளோ ரைஸ் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சிக்கன் சேர்த்து நல்லா வந்து மசாலாவோட கலந்தாச்சு இல்லையா. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுறோன்னா இப்போது தண்ணி சேர்த்துக்கிறோம். நான் வந்து இந்த டம்ளரில் வந்து ரைஸ் எடுத்தேன். இது வந்து ஹாஃப் கேஜி. ஸோ இப்போ வந்து இதில் வந்து மூணு டம்ளர் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். நான் வந்து மூணு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்தாச்சுங்க. நான் ரைஸ் வந்து ஒரு ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுட்டேன். ஸோ இது சிக்கன் வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம ரைஸ் சேர்க்கறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சிக்கன் வேகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இப்போ வந்து சிக்கனுக்கு தேவையானது போட்டுக்கலாம். கொஞ்சம் தான் சேர்க்குறேன். அப்புறம் நம்ம ரைஸ் சேர்ப்போம் இல்லையா, அந்த டைமில் வந்து உப்பு வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் வந்து நல்லா வேகட்டும், பார்க்கலாம். இப்போ மூடி போட்டிருந்தோம் இல்லையா, எடுத்து பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் மசாலா வந்து வேறு எதுவுமே சேர்க்கலைங்க. நான் கடையில் வாங்கின மசாலா தான் இருபது கிராம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டில் வந்து நீங்கள் மசாலாஸ் இருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, உப்பு வந்து கம்மியாக தான் இருக்குது. நம்ம ரைஸ் சேர்த்துட்டு பார்க்கலாம். நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா என்னோடய வீடியோஸ் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நான் வந்து எப்போவுமே வீட்டில் வந்து டெய்லி ரொட்டீனுக்கு எடுக்கிற பொன்னி ரைஸ் தாங்க எடுப்பேன். நீங்கள் வந்து பாஸ்மதி அப்படி இல்லைன்னா ஜீரக சம்பா இந்த மாதிரி எடுத்திங்கன்னா ஸோ நீங்கள் ஊற வைக்கிறது அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி ஒன் ஹவர் வந்து ஊற வச்சுட்டேங்க. ரைஸ் சேர்த்துட்டு பார்க்கலாம். இப்போ நான் ரைஸ் சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து சால்ட்டும் சேர்த்துட்டேங்க. ஃபைனலாக வந்து புதினா புதினா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. குக்கர் மூடி போட்டாச்சு. இப்போ வெயிட் போட்டுக்கலாம். வெயிட் போட்டேங்க. நான் ரைஸ் வந்து ஒன் ஹவர் வந்து ஊற வச்சதுனால எனக்கு வந்து மூணு விசில் வந்ததுன்னா கரெக்டாக இருக்குங்க. பார்க்கலாம். இப்போ குக்கர் வந்து நம்ம விசில் வச்சோம் இல்லையா, இப்போ மூணு விசில் வந்துருச்சு. நான் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். விசில் வந்து அடங்க பார்க்கலாம். இப்போ விசில் வந்து அடங்கிருச்சான்னு பார்க்கலாம். விசில் அடங்கிடுச்சு, ஓப்பன் பண்ணிக்கலாம். சூப்பராக வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த டைமில் வந்து மேலே நான் நெய் ஊற்றிக்கிறேன்.
நெய் ஊற்றிட்டு கலந்துக்கலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு ஈஸியான சிம்பிளான சூப்பரான சிக்கன் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா onion raita, chicken gravy, so egg வந்து இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலுங்க. ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ஸோ கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் லைக் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.